ஜோதிட சாஸ்திரப்படி 2025ஆம் ஆண்டு வியாழன் மற்றும் சுக்கிரன் இணைவதால் கஜலட்சுமி ராஜயோகம் உண்டாகும். புத்தாண்டில் உருவாகும் இந்த ராஜயோகம் 6 ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாகவும் பலன் தருவதாகவும் இருக்கிறது. மேஷ ராசி. கஜலக்ஷ்மி ராஜயோகம் இந்த ராசிக்கு மிகவும் சாதகமாக கருதப்படுகிறது. இந்த யோகத்தின் சுப பலன்களால் புத்தாண்டில் உத்தியோகத்தில் நல்ல சூழ்நிலை ஏற்படும். பொதுவாக எல்லா வேலைகளிலும் வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். ரிஷப ராசி. ரிஷப ராசியினருக்கு வியாழன் சுக்கிரன் இருந்து உருவாகும் கஜலக்ஷ்மி ராஜயோகம். இந்த யோகத்தின் சுப பலன்களால் பொருளாதார நிலை மேம்படும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்கப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வளமும் பெருகும். பணியிடத்தில் கடின உழைப்பு தேவை. சிம்ம ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு கஜலக்ஷ்மி ராஜயோகமும் நன்மை தரும். இந்த ராஜயோகத்தின் சுப பலன்களால் உங்கள் தொழிலில் பெரிய சாதனைகளை அடையலாம். அரசியலுடன் தொடர்புடையவர்களுக்கு புத்தாண்டு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். துலா ராசி. கஜலக்ஷ்மி ராஜயோகம் துலாம் ராசியினருக்கு மிகவும் மங்களகரமானதாகவும் பலனளிப்பதாகவும் கருதப்படுகிறது. கூட்டுத் தொழிலில் சிறப்பான வெற்றியை பெறுவீர்கள். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் முதலீடு மூலம் லாபம் உண்டாகும். தொழிலில் முன்னேறலாம். தனுசு ராசி. இந்த ராஜயோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றத்தை தரும். வியாபாரத்தில் அபரிமிதமான பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பல வழிகள் திறக்கப்படும். வியாபாரத்தில் அமோக லாபம் காண்பீர்கள். மீன ராசி. கஜலக்ஷ்மி யோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து நிதி நடவடிக்கைகளிலும் வெற்றி பெறுவீர்கள். செல்வச் செழிப்பும் சொத்துக்களும் பெருகும். மன அமைதி ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும்.